ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய காலை பொழுதில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகளுடைய புத்தகம் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது: பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நீதிமொழிகளை ஆக்கியோன் எழுதுகிறார். என்ன என்று சொன்னால், ஒருவேளை அது பிள்ளையானாலும் சரி, அதனுடைய நடக்கையினாலே அது எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத வைத்து அவருடைய செயல் நன்மையாக இருக்கிறதா, நல்ல செயலாக இருக்கிறதா, இல்லை சுத்தமாக இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லுகிறார். அருமையானவர்களே, நம்முடைய செயல்பாடு எவ்வண்ணமாய் இருக்கிறதோ அதன் அடிப்படையிலே தான் நம்முடைய நடக்கை விளங்கும். நாம் எப்படி நடக்கிறோமோ அப்படியே தான் நம்முடைய செயல், இவன் செய்கிறது சரியா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த காலை பொழுதிலே நம்ம மிக முக்கியமாய் புரிய வேண்டிய விஷயம், நம்முடைய நடக்கை ஆமென் நல்லதாக இருக்கணும். அவன் நடக்கையை பாரு, அவன் எப்படி நடக்கிறான் பாரு, சரியே இல்லை. அவன் பேச்சை பாரு, சரியே இல்லை. என்னதான் பரிசுத்தவானா, என்னதான் தான் நல்லவன் என்று சொல்லி வாயில பேசினாலும் அவனுடைய நடக்கை அவன் சொல்றது சரியா என்பதை வெளிப்படுத்தும். அவன் செயல் சுத்தமாக இருக்குதா, செவ்வையா இருக்குதா அப்படிங்கிறத அவனுடைய நடத்தையில் வைத்து கண்டுபிடிக்கலாம். அது பிள்ளையாக இருந்தாலும், ஒருவேளை பெற்றோர் சொல்ல என் பிள்ளை நம்ம பிள்ளை மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அவன் நடக்கும்போது தான் தெரியும். என்ன சொல்லுவாங்க அவங்க, சொன்னது ஒன்று, ஆனால் அந்த பிள்ளையை பாரு, அவன் நடக்கிறத பாரு, அவன் செய்ய சுத்தமே இல்லை, செவ்வையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்னைக்கு காலை பொழுதில் நம்ம புரிய வேண்டிய ஒரு விஷயம், பிள்ளையானாலும் நம்மளானாலும் பிள்ளைன்னு விட்டுற முடியாது, அதனுடைய நடக்கை சரிப்படுத்தப்பட வேண்டும். நம்ம நடக்க சரியில்லை அப்படின்னா அந்த நடக்கையை இன்னையிலிருந்து கடவுளுக்கு பிரியமானதாக மாறும். நம்முடைய நடக்க சரியாகிற பொழுது நம்முடைய செயல் சுத்தமாய் மாறும், நம்முடைய செயல் செவ்வையாய் மாறும். அதன் மூலமாய் பெரிய ஆசீர்வாதம் வரும். ஆகவே நம்முடைய செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும்படி நம்முடைய நடக்கை அவருக்கு பிரியமாக நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபையுள்ள ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிரியமாய் நடக்கும்படி, ஈவன் எங்கள் பிள்ளைங்க பிரியமாய் உமக்கு நடக்கும்படி உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்திற்கு நல்ல பிதாவே, God bless you.